ஜி ஸ்கொயர் கோயம்புத்தூரில் தனது புதிய முதன்மை திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய வீட்டுமனை திட்ட மேம்பாட்டு நிறுவனமாக முன்னணி வகிக்கும் ஜி ஸ்கொயர் கோயம்புத்தூரில் தனது புதிய முதன்மை திட்டமான ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி என்ற திட்டத்தை அறிவித்துள்ளது. சுமார் பதினாறு புள்ளி மூன்று ஏக்கர் பரப்பளவில் எழுநூற்றி ஐம்பது கோடி மதிப்பிலான இந்த ஆடம்பர சொகுசு மனை திட்டம் வர்த்தக மற்றும் குடியிருப்புகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாநகரின் பிரீமியம் நில மதிப்பை மறுவரையறை செய்யும் வகையில் ஜி ஸ்கொயர் இந்த திட்டத்தை மிகச் சிறந்த விலையில் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி திட்டத்தின் அறிமுக சலுகையாக தற்போதைய சந்தை விலையை விட முப்பது சதவிகிதத்திற்கும் குறைவாக ஒரு சென்ட் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது லட்சம் என நிர்ணயித்துள்ளது. மாநகரின் மைய பகுதியில் அமைந்துள்ள இந்த இடத்தில் ஜி ஸ்கொயர் மிக சிறப்பான விலையை வழங்குவது முதலீட்டாளர்களுக்கு கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலைய சந்திப்பு, ஃபன்மால் மற்றும் பி எஸ் ஜி மருத்துவமனை போன்ற முக்கிய இடங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களை வெறும் ஐந்து நிமிடங்களில் சென்றடையும் வகையில் மிக பிரதான இடத்தில் இது அமைந்துள்ளது. ஜி ஸ்கொயரின் நிறுவனரும் நிர்வாக இயக்குநருமான பாலா ராமஜெயம் இதுகுறித்து கூறுகையில், ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி என்பது நிலம் வாங்கும் வெறும் ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனை மட்டுமல்ல, கோயம்புத்தூர் மாநகர எல்லைக்குள் மிக முக்கியமான வர்த்தக மற்றும் குடியிருப்பு திட்டங்களில் நீங்களும் ஒரு அங்கமாக மாறுவதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பாகும். கோயம்புத்தூரின் பிரதான பகுதியில் அமைந்திருப்பது பிரீமியம் தரத்திற்கான விலை மதிப்பு மற்றும் மிக உயர் தரத்திலான திட்டமிடல் ஆகியவற்றுடன் கோயம்புத்தூரின் வர்த்தக மற்றும் குடியிருப்புகளுக்கான மனைப்பிரிவு சந்தையில் இத்திட்டம் புதிய தரங்களை உருவாக்கும் என்று தெரிவித்தார்.
Sir, one second.
ஓகேவா? போலாமா? எஸ் சார். எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடத்துல நம்ம இன்னைக்கு மீட் பண்ணியிருக்கிறது வந்து இதே இடத்துல இருந்து ஜி ஸ்கொயரோட கோயம்புத்தூரோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். நம்ம இந்த லொக்கேஷன்ல இருந்து exactly three kilometres, two and half to three கிலோமீட்டர்ஸில் G square blue crest launch பண்ணோம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில். அந்த ப்ராஜெக்டோட சக்ஸஸ் நம்ம அது ஒரு ஃபோர்டீன் ஏக்கர்ஸ் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் வந்து உப்பிலிபாளையம் பீளமேடு G V residency opposite, sixteen and half acre project, sixteen acres eighteen cents project. So நம்ம ப்ளூ கிரஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கோயம்புத்தூரில் லான்ச் பண்ண அன்னைக்கு ப்ரீமியம் வில்லா பிளாட்ஸ் போடும்போது ஃபிஃப்டீன் லேக்ஸ் பர் சென்ட் விற்றோம். இன்னைக்கு வந்து அந்த இடத்துல வித்தின் ஃபோர் இயர்ஸ் Forty five lakhs per cent ஆயிருக்கு. த்ரீ டைம்ஸ் அப்ரிஷியேட் ஆயிருக்கு. Because we are competitive price seller. நம்ம எந்த இடத்துல எங்கே லான்ச் பண்ணுறோமோ அந்த இட அந்த லொக்கேஷனில் நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் அந்த இடத்துல யாருமே இல்லாத ஒரு லொக்கேஷன் தான் நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ இந்த இடத்துல நாங்கள் ஆக்சுவலி இந்த லேண்ட் வாங்கி இன்னும் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் தான் ஆயிருக்கு. க்ளீனிங் ஒர்க் பண்ணும்போதே கஸ்டமர்ஸாக இருந்த கியூ நாங்கள் எங்கள் லான்ச் பண்ண முடியாது. Because அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ண முடியாது. ஜஸ்ட் ஃபார் ஒரு நம்ம வாங்கியிருக்கோம் தான் சொல்ல முடியும். இப்போ இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து இங்கே எங்ககிட்ட டாக்குமெண்ட் எவிடன்ஸ் இருக்குது. ஜஸ்ட் டென் டேஸ் பேக் வந்து என் நம்ம லேண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் வந்து ten cents plot, not even one and half cents, two cent, three cents, five cents, more than ten cents plots தான் அந்த கம்யூனிட்டியில் available. Ten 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 cents, fifteen cents, twenty cents, twenty five cents இருக்கிற லொக்கேஷனில் fifty three lakhs, fifty five lakhs, fifty eight lakhs sale deed ஆயிருக்கு. அதோட காப்பி இப்போ உங்களுக்கு நான் இப்போ கொடுத்துட்றேன். பட் ஜி ஸ்கொயர் வந்து ப்ரீ லான்ச் சொல்ல முடியாது, ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட்டாக thirty nine lakhs ninety thousand தான் நம்ம ஆஃபர் பண்ணுறோம் கஸ்டமருக்கு, ப்ரீ லான்ச் கஸ்டமருக்கு மட்டும். இந்த ப்ரைஸ் இந்த லொக்கேஷனில் கிடையவே கிடையாது. Because I have a document proof. Ten cents for fifty three lakhs per cent one month முன்னாடி ரெஜிஸ்டர் ஆயிருக்கு கஸ்டமர். வேறு யாரோ வாங்கியிருக்காங்க ஆப்போசிட் கம்யூனிட்டியில். இந்த இடத்துல எல்லாருக்கும் தெரியும், ஜி ஸ்கொயர் வந்து கஸ்டமருக்கு என்ன தேவையோ அந்த கம்யூனிட்டி மட்டும்தான் கொடுக்கும். அந்த டெவலப்மெண்ட் மட்டும் ப்ராப்பராக பண்ணும். ப்ராப்பர் ரோடு வரும், proper secured, smart secured gated கம்யூனிட்டியாக இது வரும். இந்த இடத்துல நம்ம கொடுக்குற ப்ராஜெக்டில் யூஜி கேபிள் வரும், ட்ரைனேஜ் வரும், ஸ்டாம் வாட்டர் ட்ரைன் வரும், காம்பவுண்ட் வால் கேட்டடாக இருக்கும். இவ்வளோ தான் தேவை இருக்கும் கஸ்டமருக்கு. அதனால என்னோட ப்ரைஸ் காம்படிட்டிவாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல நான் வந்து ஒரு க்ளப் ஹவுஸ் தரேன், ஸ்விம்மிங் பூல் தரேன், ஜிம் தரேன் சொல்லிட்டு என்னோட ப்ரைஸை ஏற்றாமல் இந்த இடத்துல என்ன கஸ்டமருக்கு தேவையோ கொடுத்துட்டு எக்கனாமிக்கலாக இருக்கும். வாங்குறவங்களுக்கு இங்கே ஒன்றரை சென்ட் கூட கிடைக்கும். இப்போ ரேஸ் கோர்ஸ் பக்கத்துலனா நான் வந்து பத்து கோடிக்கு தான் வீடு வாங்குவேன், ஆறு கோடிக்கு வாங்க வீடு வாங்குறவங்களுக்கு தான் ரேஸ் கோர்ஸ் பக்கத்தில் முடியும், இல்லை உப்பிலிபாளையத்தில் முடியும், இல்லை ஜிவி ரெசிடென்சியில் நான் பத்து கோடி இருந்தால் தான் வர முடியும் அப்படிங்கிற இதை நாங்கள் உடைக்கிறோம் இப்போது. Because என்னோடது ஒன் அண்ட் ஆஃப் சென்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். ஈவன் த்ரீ சென்ட்ஸ்க்கு கிடைக்கும். த்ரீ சென்ட்ஸ் அவங்க வாங்கினா one point two crore per ground per per plot வருது. ஒரு ஒன் பாயிண்ட் டூ குரோர் போட்டால் டூ பாயிண்ட் ஃபோர் குரோரில் இண்டிபெண்ட் வில்லா ஹார்ட் ஆஃப் கோயம்புத்தூரில் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இங்கேருந்து லெஃப்ட் போனால் அவினாசி ரோடு, ரைட்டு போனால் திருச்சி ரோடு, you turn போட்டிங்கன்னா தாஜ் ரேஸ் கோர்ஸு, ரைட்டில் சாரி ஈஸ்ட் சைடில் Peelmedu. So P S G hospital, P S G school, P S G arts and science, இந்த சைடில் ஜி எஸ்எஸ்விஎம் ஸ்கூலு, இந்த சைடில் ராமநாதபுரம், இந்த சுற்றி இல்லாததே இல்லை. தியேட்டர் இருக்குது, மால் இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கே இனிமேல் வரப்போகிறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஹாட் லொக்கேஷன் ஆஃப் கோயம்புத்தூர். இந்த இடத்துல ஒரு மூணு கமர்ஷியல் வருது, மூணு டு அஞ்சு கமர்ஷியல் வரும். For retail space or showroom space or hospital or I T space or ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டலுக்கு ரொம்ப ஆப்ட். ஏன்னா இங்கே சுற்றி இருக்கிற எல்லா ஹோட்டலும் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. தாஜ் ஆகட்டும், இல்லை ரெசிடென்சி ஆகட்டும், இல்லை ஐடிசி ஆகட்டும். இப்போ ஒன் வீக் எங்களுக்கே ரூம் கிடைக்கல, தேடிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ டிமாண்ட் இருக்குது. ஸோ ஹோட்டல் இந்த இடத்துல வரதுக்கு மோஸ்ட் ஆஃப் the chances இருக்குது, நிறைய சான்ஸ் இருக்குது. எக்ஸிஸ்டிங் ப்ராஜெக்ட் எங்களை இந்த இந்த லொக்கேஷன்லேருந்து எக்ஸாக்டாக இந்த சைடு ஜி ஸ்கொயர் மேன்செஸ்டர் போட்டோம், டிமார்ட் பக்கத்தில். டுவெண்ட்டி லேக்ஸ் விற்றோம் நாங்கள். இன்றைக்கி அங்கே வந்து forty five lakhs, two years two and half years ஆச்சு. ப்ளூ கிரஸ்ட் வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் விற்றோம், இன்னைக்கு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பர்சன்ட். எனக்கு நம்பிக்கை இருக்குது, இன்றைக்கி நாங்கள் ஃபார்ட்டி லேக்ஸ் போடுறோம், இந்த கம்யூனிட்டி நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸில் எயிட்டி லேக்ஸ் ஆகிடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு ப்ராஜெக்ட்டும் அந்த மாதிரி சக்ஸஸ் ஆயிருக்கு.